angusam நேயர்களுக்கு வணக்கம். பெரம்பலூர் மாவட்டம் லாடபுரம் ஊராட்சியில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் ஒரு பெரிய முறைகேடு நடந்திருக்கிறதா அந்த பகுதியை சேர்ந்த மணிகண்டன் அப்படிங்கிறவர் வந்து புகார் தெரிவிக்கிறாரு. அதாவது அவருக்கு சொந்தமான அவ இடத்துல அவருடைய பெயரில் அவருக்கே தெரியாமல் வீடு கட்டியதாகவும் ரெக்கார்டில் இருக்குது. ஆனால் இடம் காலியாக இருக்குது. என்ன நடந்தது?
என்னுடைய பேர் மணிகண்டன், லாடபுரத்தில் வசி வசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ குறிப்பாக வந்து இந்த இடம் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடம் தான் வந்து காலியாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் இந்த இடத்துல தான் வீடு கட்டி முடிச்சுட்டு தான் பிடிஓ ஆஃபீஸில் ரெக்கார்டாக வந்து ரெக்கார்டிங்களாக வச்சுருக்கிறாங்க. வீடு கட்டாத வீடை கட்டி முடிச்சுட்டு தான் கணக்கு அமைச்சு மொத்த பணத்தையும் போட்டு சாப்பிட்ருக்காங்க. இதுக்காக வந்து வர வைக்கப்பட்ட பணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாக்க ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம். அந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தை மட்டும் அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு போகல. குறிப்பாக அம்மாட்ட என்ன சொல்லி வாங்குறாங்கன்னா, இது வந்து பஞ்சாயத்துக்கு வந்த பணம், அதனால இதை வந்து எடுத்து கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எடுத்து கொடுக்கலன்னா அவங்கள வந்து போலீஸ் வந்து பிடிச்சிக்கும் அப்படின்னு மிரட்டியிருக்காரு ஊராட்சி மன்ற தலைவர் சாவித்திரியும் அவங்க வீட்டுக்காரர் பெருமாளும். அப்போ மிரட்டனுடைய விளைவு பயந்துக்கிட்டு என்ன செய்யறாங்கனாக்கா, அவங்க கூப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு பேங்க்ல போயிட்டு பணத்தை எடுத்து அவங்க கையில ஒப்படைச்சிட்டு வர்றது அப்படின்ற விஷயம் நடந்திருக்குது. அப்போ இது தொடர்ச்சியாக நடந்திருக்குது. எனக்கு இதை பற்றி என்ன எந்த விவரங்களும் தெரியல. ஒரு முறை காத்து மழையில வீடு இடிஞ்சிருச்சு. அந்த வீடுகளை சரி பண்றதுக்காக வரும்பொழுது தான் அம்மாவோட அக்கௌண்ட் புக்கை எடுத்து பார்க்குறோம். எடுத்து பார்க்கும்பொழுது தான் பல லட்ச லட்சக்கணக்கான ரூபாய் வந்து வந்திருக்குது. அப்போ இவ்வளோ லட்ச ரூபாய் எதுக்குமா வந்துச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது தான் சொல்றாங்க, இது வந்து பஞ்சாயத்து பணம், தம்பு வந்து வாங்கிட்டு போயிட்டாரு அப்படின்ற வகையில வந்து சொல்றாங்க.
தம்பி ஏதோ சொல்கிறாப்ல.
வீடு கட்ட சொன்னாங்க.
சரி
நாங்கள் கட்ட முடியாதுன்னுட்டோம்.
சரி
கஷ்டமாக இருக்குமா, என்னால ஒன்றும் கட்ட முடியாதுமான்னு சொன்னாங்க.
சரி.
திரும்பி நான் போய் சொன்னேன்.
ம்
சொன்னதுக்கு சரியம்மா கட்ட முடியாட்டி பணம் உங்கள் பேரில் தான் வந்திருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தான் மாற்றி விடுறேன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் ஏங்க என் பேர்லேயே வந்திருக்குதுன்னு சொன்னேன்.
ம்
இல்லைம்மா அது உன் பேரில் தான் வரும், நீ தான் அதை எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி நம்ம தலைவர் சொன்னாங்க. ரெண்டு பேரும் புருஷன் பஞ்சாயத்து ரெண்டு பேரும் சொன்னாங்க. அப்போ நான் வந்து இப்படி சொல்லும் போது சரி அந்த பணத்துக்கு கையெழுத்து போட்டு அந்த பணத்தை நான் வாங்கிட்டேன். அவங்களும் தான் இருந்தாங்க, வாங்கிட்டேன். தொண்ணூற்றி முதல்ல வந்து ஐம்பதாயிரம், அடுத்தது இருபத்தி ஆறாயிரம், அடுத்தது வந்து தொண்ணூற்றி ஒம்பதாயிரம்.
ம் ம்
தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தில் மோடி பணம், நான் வேலை செஞ்ச காசு, ஏரி காசு, அதெல்லாம் என் அக்கௌண்ட்டில் கிடந்தது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு ரூபா கிடந்தது. அந்த பணம் மோடி பணம் எல்லாம் சேர்த்து தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் கொடுத்துட்டாங்க. அப்போ நான் போய் கேட்டேன் மேனேஜர்கிட்ட, ஏங்க அந்த பணமெல்லாம் அங்கே கொடுத்துட்டீங்க அப்படின்னு. அப்போ சொல்லும் போது, அம்மா எல்லா பணமும் மொத்தமாக ஏற்றி விட்டாச்சு, நீ வாங்கிக்கோ அப்படின்னு. அப்புறம் வாங்கி தலைவர்கிட்ட வந்து அப்படியே வாங்கி அப்படியே கொடுத்தாச்சு.
இப்போ வந்து உங்களால் வீடு கட்ட முடியாதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க.
ஆ முடியாதுன்னு சொல்லிட்டா நான் யாருக்கும் மாற்றி விட்டுறேன்னு அதுவும் சொல்லிட்டாரு.
சரி
சொல்லிட்டு அந்த பக்கமும் இருபத்தஞ்சாயிரம் வாங்கிட்டாரு.
சரி.
நான் அங்கே தான் வீடு இருக்குது.
ம்.
அங்கே இருபத்தஞ்சாயிரம் வாங்கி ஒன்றும் இல்லை. அந்த பையன் நடந்து நடந்து பார்த்துட்டு, சரி இந்த அம்மா பேரில் இருக்கிற பணத்தை நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு அந்த பையன் நடந்து நடந்து பார்த்துட்டு இல்லை. இதுதான் ஆ என் பேரில் எல்லாம் வந்து இவங்கெல்லாம் மொத்தமாக வாங்கிட்டாங்கல்ல, அப்போ எப்படிங்க நான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வாங்கிட்டாங்க.
அவங்களுக்கும் கொடுக்கல. ம் ம் ம்
அந்த பையனுக்கு கொடுக்கல, ஒன்றும் இல்லை அப்படின்னு இருந்துச்சு.
ம். சரி, இப்போ என்ன?
அப்புறம் திரும்பி வந்து வீட்டில் வந்து வெள்ளை பேப்பரில் கையெழுத்து போட சொன்னாங்க.
ம் ம்
எதுக்குங்க போட சொல்கிறீங்கன்னு. எங்கள் பையன் வரட்டும், வந்திருப்பாரு, நான் கையெழுத்து போடுறேன்னு.
ம்
சரி சரி நீங்கள் எப்படியோ போங்க, நான் போய் அக்கௌண்ட்லேயே போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம். அக்கௌண்ட்டில் போட்டு விட்டாங்களா?
இல்லையே, போட்டு விட்டாலும் நம்ம பணம் வந்துருக்குங்க, அதுவும் இல்லை.
ம் ம் ம். சரி, வீடு கட்டாமலேயே வந்து கட்டினதா ஏறின பணத்தை பற்றி என்ன சொன்னாங்க?
அதான் அதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லிங்களா, அதான் பணத்தை மொத்தமாக வாங்கிட்டாங்களே இவங்க, அப்புறம் என்ன அவங்க சொல்லுவாங்க?
ம் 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 ம். சரி, இது எந்த வருஷம் நடந்ததுங்க?
இது நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த விஷயங்க.
உங்களுக்கு எப்ப தெரிய வருதுங்க?
எனக்கு எப்போ தெரிய வருதுனாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் தெரிய வருதுங்க.
சரி, யார்கிட்ட போய் முறையிட்டீங்க?
ஜூலை மாதம் ஜூலை மாதம் தெரிஞ்ச உடனே செப்டம்பர் மாதம் தான் இதுக்கான சில ஆதாரங்கள்லாம் நம்ம உருவாக்கிக்கிட்டு செப்டம்பர் மாதம் தான் கம்ப்ளைண்ட் கொடு புகார் கொடுக்குறோம். அப்போ புகார் கொடுக்கும் பொழுது முதல்ல அதாவது ஊராட்சி மன்றத்தினுடைய குறிப்பாக பிடிஓ கிட்ட வந்து இது சம்மந்தமாக புகார் கொடுக்குறோம். அவர் விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது அவர் என்ன விசாரிக்கிறாருன்னா, தம்பிங்க வாப்பா, இந்த வெள்ளை பேப்பர் எடு, அதில் வந்து அதிகாரிகிட்ட நாங்கள் பேசி முடிச்சிட்டோம் அப்படின்ற வகையில் எழுதி கொடுத்துட்டு போ அப்படின்ற வகையில் சொன்னார்.
அவர் பேருங்க? பிடிஓன்னு சொன்ன பேரு.
அறிவழகன்ற வகையில்
பணம் வந்து இப்போ ஒரு நபர் மட்டும் இதில் ஈடுபட முடியாது. யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க? ஊராட்சி மன்ற தலைவர், வேற யாரு?
இப்போ குறிப்பாக வந்து ஊராட்சி மன்ற தலைவர் சாவித்திரி, அவங்க வீட்டுக்காரர் பெருமாள் அப்படின்றவருங்க.
பேரோட சொல்லுங்க. ம் ம்
அதுபோல் ஆள்மாறாட்டம் செஞ்சதுக்கு பயன்படுத்தப்பட்ட முருகேசன் அப்படின்றவர், அடுத்து பிடிஓ அதிகாரி, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து இந்த வேலைகளை செஞ்சிருக்காங்க.
ம் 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 ம்.
கோடிக்கணக்கான ரூபாய்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. ஏதோ என்னுடைய வீட்டில் அப்படி நடந்துருச்சு அப்படி மட்டும் இல்லை, இந்த ஏற்ற வீடு இது வந்து முருகேசன்றவருடைய வீடு. இந்த வீடு வந்து கட்டி முடிச்சு தான் பணம் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் வீட்டோட நிலைமை இப்படி இருக்குதுங்க. அப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ராமச்சந்திரன்றவருடைய வீடு கட்டாமலேயே கட்டி முடிக்கப்பட்டதாக பணம் எடுத்துக்கிறாங்க. நல்லுசாமியினுடைய வீட்டை கட்டாமையே கட்டி கட்டி முடிக்கப்பட்டதாக சொல்லி பணம் எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, எந்த ஊர்லேயும் இல்லாத குடும்பம், உலகத்திலே இல்லாத குடும்பம் என்னன்னா, எந்த ஊர்லேயாவது என்னன்ற பேரில் யாராவது இருப்பாங்களா? எஸ் என்ற பேரில் யாராவது இருக்கிறாங்களா? அதே போல் பி என்ற பேரில் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னா யாரும் கிடையாது. அப்போ எங்கள் ஊரில் பி என்ற பேரில் பணம் வர வைக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, என் என்ற பேரில் பணம் வர வைக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது, எஸ் என்ற பேரில் பணம் வர வைக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. அப்போ இல்லாத வீடுகளை இல்லாத நபர்களை இருக்கிறதா கணக்காமிச்சு கொள்ளையடிக்க கொள்ளையடிச்ச வகையில் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தொகுத்து பிடிஓ வந்து பிரச்சனை, அதாவது பிடிஓட்ட வந்து கடிதமாக மனுவாக கொடுக்குறோம். அவர் எதுவும் கண்டுக்கல. அடுத்தது மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து இது சம்மந்தமாக புகார் கொடுக்குறோம். அந்த புகார்லையும் கிட்டத்தட்ட மாவட்ட ஆட்சியரை கிட்டத்தட்ட ரெண்டு மூணு முறை சந்திச்சிருக்கிறோம். நாங்கள் சந்திக்கும் போதெல்லாம் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், இதுமாரி அவன் மேலே தப்பு இருக்குது, அதாவது ஊராட்சி மன்ற தலைவர் மேலே தப்பு இருக்குது, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற வகையில் சொல்கிறாங்களே ஒழிய அதுக்கப்புறம் அதன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை அப்படின்றத பார்க்குறாங்க. சரி, மாவட்ட ஆட்சியர் இது நட நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது மாநில அளவில் பொறுப்பில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகளுடைய ஐஏஎஸ் அமுதா அவர்கள் வந்து ஊராட்சி ஊராட்சி துறைகளுக்கான ஊரகத்துறைக்கான அதிகாரி முதன்மைச் செயலாளராக இருந்தபோது அமுதா அவர்கள்ட்ட வந்து மனு கொடுத்தோம். அவங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற வகையில் சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை கடிதம் உட்பட அனுப்பிவிட்டாங்க. அனுப்பிவிட்டாலும் அதையும் தூக்கி குப்பையில போடுறது அப்படின்ற வகையில செஞ்சிருக்கிறாங்க. அடுத்தது சரி, மாநில அளவில் வந்து எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அடுத்து ஊராட்சிக்கான இயக்கம்ன்றது இருக்குதுங்க. ஊராட்சி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறை இருக்குது. அந்த ஊராட்சி துறைக்கும் கடிதம் புகார் கொடுக்குறோம். அந்த புகாருக்கும் எந்த ஒரு பதிலும் இல்லை அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, சரி இங்கே மாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அளவில் ரூரல் டெவலப்மெண்ட்டுடைய அதிகாரிகளுக்கும் செக்ரட்டரியேட்டுக்கும் அதே போல் அது சார்ந்த அமைச்சருக்கும் பிரதமருக்கும் கடிதம் போட்டிருக்கிறோம். அவங்களும் பரிந்துரை செய்து இந்த விஷயத்துல உடனடியாக தலையிட்டு விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதுவரையிலும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லைங்க. அப்போ மொத்தத்தில் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் இவ்வளோதான் கொ இப்படி தான் கொள்ளையடிப்போம், மக்களுடைய சொத்துக்களை சூறையாடுவோம், இதை யாரும் கேட்கக்கூடாது, கேட்டீங்கன்னா உங்களால் ஜெயிக்க முடியாது, நியாயத்தின் நியாயத்தை வந்து வெல்ல முடியாது அப்படின்ற விஷயத்தை மீண்டும் மீண்டும் நிறைவேற்றுறாங்க.
இல்லைப்பா, அவங்க அதிகாரிங்க விசாரணையாவது நடத்தி இருக்கிறாங்களா, இல்லை விசாரணை கூட நடத்தலைங்கிறீங்களா?
அது விசாரணைன்ற வகையில் என்னை பேரளவு கூப்பிட்டு விசாரணை செஞ்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு முறை அதிகாரிகள்கிட்ட விசாரிக்க, அதாவது
சரி, யாரெல்லாம் விசாரிச்சிருக்கிறாங்க அவங்கள?
குறிப்பாக பிடிஓ விசாரிச்சிருக்கிறாரு.
இல்லை பிடிஓ தாண்டி பிடிஓ கப்
பிடிஓ தாண்டி நடத்திட்டோம்னாக்க குறிப்பாக துணை உதவி இயக்குனர், என் பேர் சரியா இல்லை, குறிச்சும் வைக்கல, உதவி இயக்குனர் வந்து கூப்பிட்டு விசாரணை செஞ்சிருக்கிறாரு.
அதிகாரி பேரோட சொல்லுங்க. சரி. ம் ம்
அவர் விசாரிக்கும் போது கூட என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, தம்பி உங்களுக்கு வந்த பணத்தை தான் இன்னொரு வீட்டில் ஓட்ட ஓட்ட லோகநாதன்ற வீட்டை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க உங்களுக்கு வந்த பணத்துல அப்படின்ற வகையில சொல்றாங்க.
ம் ம்.
அப்போ அந்த வீடு வந்து ஓட்ட லோகநாதனுடைய வீடு எனக்கு வந்த பணத்துல கட்டி முடிக்கப்படலை, அது வந்து அந்த வீட்டு அந்த வீட்டுக்கான பணம் தனியாக வந்திருக்குது, அதெல்லாம் கட்டி முடிச்சிருக்கிறாங்க, அவர் இதை வந்து போக்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் உடனடியாக வந்து அவர் கலாய்வுக்கு வந்தபோது அவர் யாரை கூப்பிட்டு போனாங்களோ அவர்கிட்ட வந்து என்னங்க என்னையும் சேர்த்து மாட்டி விடுறீங்களா, என்னுடைய பொழப்புக்கு ஆப்பு வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கேட்கும்பொழுது எதுக்கு தவறான தவறுகளை சொல்றீங்க, தகவல்களை சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த அதாவது உதவி இயக்குனர் யார் கூப்பிட்டு போறாங்களோ அவங்கள்ட்ட ஃபோன் அடிச்சு கேட்குறாங்க. கேட்கும்போது என்ன சொல்றாருனாக்க, பஞ்சாயத்து தலைவர் தாங்க அப்படி சொல்ல சொன்னாரு, இப்படி இந்த வீட்டை காமின்னு சொல்ல சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் மீண்டும் அதை பற்றி ஆய்வு பண்ணும் பொழுது அதுவும் தப்பு அப்படின்ற விஷயத்த தெளிவாக வெளியே வருதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் குறிப்பாக இந்த புகார் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அதாவது எங்கள் வீடு கட்டி முடிக்காமலேயே கட்டி முடிக்கப்பட்டதா சொன்ன விஷயத்தை ஒட்டி நாங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இது ஒரு மோசடி அப்படின்றதும் குறிப்பாக ஃபோர் டுவெண்ட்டி வரக்கூடிய விஷயம் அப்படின்ற வகையில் புகார் கொடுக்குறோம். அப்போ புகார் கொடுத்த வகையில் புகார் ஏன்டா நீ கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஊராட்சி மன்ற தலைவர் சாவித்திரியும் அவங்க வீட்டுக்கார கணவரும் இன்னும் மற்ற நபர்களும் மிரட்டுறாங்க. குறிப்பாக வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடிய ராஜேந்திரன் அப்படின்றவர், ஒன்றிய கவுன்சிலர் ராஜேந்திரன், அடுத்து வார்டு உறுப்பினர் சுரேஷ் அப்படின்றவர், இவங்கெல்லாம் சேர்ந்து மிரட்டுறாங்க. என்ன மிரட்டுறாங்க அப்படின்னாக்க, உனக்கு எவ்வளவு வேணுமோ எங்கள்கிட்ட நாங்கள் கொடுக்குற பணத்தை நீ வாங்கிட்டு போ அப்படின்ற வகையில் மிரட்டுறாங்க. நீங்கள் வந்து ஊர் விஷயத்தையோ அல்லது ஊரில் எத்தனை வீடு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தை எதையும் வந்து நீ சொல்லக்கூடாது அப்படின்ற வகையில் எங்கள்கிட்ட மிரட்டுறாங்க மிரட்டினாங்க. அப்போ அதையும் மீறி வந்து இல்லை, இதை வந்து நாங்கள் வந்து சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வரலும் நாங்கள் வந்து விஷயத்தை எடுத்துக்கொண்டு போவோம், போராடிட்டு இருப்போம் அப்படின்ற விஷயத்த சொல்லும் பொழுது கூட இருந்த சுரேஷ் என்றவர் என்ன சொல்றாருனாக்க, வார்டு உறுப்பினர் சுரேஷ், தேவையில்லாம மற்ற விஷயங்களை பற்றி பேசாத, உன் வீட்டு விஷயத்தை மட்டும் பேசு, உனக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை மட்டும் வாங்கிட்டு போ, இதை விட்டு நீ வந்து மற்ற விஷயங்கள்லாம் பேசுற, மற்ற வீடுகள் கட்டாமலே கட்டி முடிக்கப்பட்ட வீடுகளை பற்றிலாம் பேசுற இப்படின்ற வகையில் மிரட்ட மிரட்ட பார்க்குறாங்க. அப்போ இந்த மிரட்டலுக்கெல்லாம் பணியாம அடுத்தடுத்து கொண்டு போறதுனால அடுத்து என் வீட்டுக்கே வந்து கொலை பண்ண முயற்சி பண்றது, கொலை பண்ண வர்றது, சாதியை சொல்லி திட்டுறது அப்படின்ற வகையெல்லாம் நடந்திருக்குதுங்க. அப்போ இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நடந்த பிறகு அது சம்பந்தமா ஒரு எஸ்சி எஸ்டி கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அது எஃப்ஐஆர் ஆகுதுங்க. எஃப்ஐஆர் ஆன பிறகு கூட முதல் வழக்குக்கும் சரி இரண்டாவது வழக்குக்கும் சரி இன்ன வரலும் குறைந்தபட்சம் சார்ஜ் ஷீட் தாக்கல் பண்றது நீதிமன்றத்தில் அப்படின்ற வேலையை இன்ன வரலும் செய்யலைங்க போலீஸ் தரப்புல.
எந்த எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு?
குறிப்பாக பெரம்பலூர் போலீஸ் ஸ்டேஷன் தான் இதுக்கு சம்பந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனுங்க. அப்போ போலீஸும் எங்களுக்கு எந்த வகையான நியாயமும் கொடுக்கல. அதே போல மாவட்ட நிர்வாகமும் எங்களுக்கு எந்த ஒரு நியாயமும் வழங்கல. அப்போ வந்து பிரதமர் வீடு பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் லாடபுரத்தில் கோடிக்கணக்கான ரூபாய்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. இப்படிப்பட்ட கொள்ளைக்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் அத்தனை பேரும் யார் யார் அப்படின்ற விஷயத்தை நான் மனுவாக கொடுத்துருக்கிறேன். அந்த மனுவில் இருக்கக்கூடிய அத்தனை அத்தனை நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக அவங்களுடைய வேலையை பறிக்கணும். வேலையை விட்டு தூக்குனாதான் அவங்களுக்கு வேலையினுடைய அருமை தெரியும். மக்களுடைய சம்பளத்துல பணம், மக்களுடைய வரி பணத்தை சம்பளம் வாங்கிட்டு இப்படி மொத்தமா வந்து மக்களுடைய பணத்தையே கொள்ளையடிக்கிறது அப்படின்ற வேலையை செய்யும் பொழுது அது மக்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய விஷயம்.
இப்ப நீங்க மட்டும் தானே பேசுறீங்க, நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொல்றாங்க. அவங்களாம் யாரும் புகார் கொடுத்த மாதிரி தெரியலையே. அவங்களாம் புகார் கொடுத்துருக்காங்களா? அவங்க என்ன நடவடிக்கைக்கு போயிருக்காங்க?
அதை புகாரை வந்து வாபஸ் வாங்க அப்படின்ற வகையில மிரட்டுறாங்க. ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவருக்கு சாதகமா வந்து வார்டு உறுப்பினர் சுரேஷ் மிரட்டுறாரு. அதே போல வந்து திமுக ஒன்றிய கவுன்சிலர் ராஜேந்திரன் வந்து என்னை மிரட்டுறாரு. அப்ப இப்படிப்பட்ட மிரட்டலுக்கு பயப்படாம நான் வந்து கொண்டு போயிட்டு இருக்கேன். சரி, இதுல ஏதாவது நமக்கு நியாயம் கிடைச்சாகணும் அப்படின்ற வகையில கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா மற்ற மக்களை பொறுத்தவரை ஒரு அச்ச உணர்வோடு இருக்கிறாங்க. அந்த விஷயத்தை பத்தி வெளியில சொல்றது அல்லது புகாரா கொடுக்கறது அப்படின்ற விஷயத்துல கூட அவரால் முடியல. கடைசியா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எல்லாம் கடவுள் பாத்துக்குவாரு அப்படின்ற கடவுள் மேல பாரத்தை போடுறது அப்படின்ற விஷயம் தான் நடக்குதுங்க.
இப்ப உங்களுக்கான நியாயங்கிறது வீடு கட்டாமலேயே வந்து காசு எடுத்துட்டாங்கிறதா நீங்க சொல்ற குற்றச்சாட்டு. அப்ப அவங்க வீடு கட்டித்தாரேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னாலோ, அல்லது என்ன பணத்தை உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துட்டேன்னு சொல்றாங்களோ, அதை திருப்பி கொடுத்துட்டா உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே? அந்த தீர்வுக்கு அவங்க முன் வராங்களா, இல்ல அந்த தீர்வை நீங்க ஏத்துக்க நீங்க முன் வரலையா?
அதாவது அதாவதுங்க என்னுடைய என்னுடைய நோக்கம் என்னன்னா, ஏதோ என்னுடைய வீடு பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால எனக்கான விஷயத்தை மட்டும் நான் செஞ்சுட்டு போகணும். அதாவது மக்கள் அம்மாட்ட இருந்து வாங்கின பணத்தை நீங்க கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு போகணும் அப்படின்றது என்னுடைய எண்ணம் கிடையாதுங்க. அதில் குறிப்பாக ஊர் முழுக்க வந்து கோடிக்கணக்கான ரூபாய்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. கோடிக்கணக்கான ரூபாய்களையும் பறிமுதல் செய்யணும். இந்த கொள்ளையில சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யணும். ஊராட்சி மன்ற தலைவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யணும். பறிமுதல் செஞ்சு அவ்வளவு பணத்தையும் வந்து அரசு வந்து கைப்பற்றும் பொழுதுதான் அது சரியானதா இருக்கும்.